கோவத்தை தாண்டி அவங்க கிட்ட குழந்தை மனம் இருக்குன்னு சொன்னேன் பாத்தீங்களா? அதனாலதான் பல பேர் வந்துட்டு இவங்களோட நடவடிக்கைகளை கூட தவறா புரிஞ்சுக்கிறதுக்கான காரணம். இவங்களுக்கு வந்து இடம்பொருள் ஏவல் தெரியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நிறைய பேச்சு வாங்குறதும் கிட்டத்தட்ட அது இவங்க தான் வச்சுக்கோங்களேன். ஸோ பொதுவா வந்துட்டு ஒரு ஆணுக்கு நிகரான பெண் இருப்பாளா? கண்டிப்பா இருப்பா. அவ யாருன்னா மேசராசி. அவ வந்து எப்படி இருப்பான்னா, நான் வந்து உண்மையா இருக்கேன், என்ன மாதிரியே எல்லாரும் உண்மையா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பா. ஸோ அதனாலதான் வந்துட்டு எல்லார்கிட்டயும் கெட்டவங்கன்னு பேர் வாங்குவாங்க. இவங்களுக்கெல்லாம் பாருங்களேன், நல்ல நிரந்தரமான நட்பு, நிரந்தரமான உறவுகள் இதெல்லாம் வந்து இருக்கவே இருக்காது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னை வெளிப்படுத்துறாங்க இல்லையா, நான் வந்து கோவம் தான், எனக்கு நான் உண்மையா தான் இருக்கணும், நீ என்கிட்ட ஃபேக்கா இருக்கிறதா இருந்தா என்கிட்ட அப்படி நடிச்சுட்டு நீ வாழணும் அவசியம் கிடையாதுன்னு தூக்கி போடுவாங்க. எந்த உறவா இருந்தாலும் அது உண்மையா இருக்கணும். நான் உண்மையான ஒரு, நான் வந்து திறந்த புத்தகம். ஸோ புத்தகத்துல எங்க மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் எல்லாமே வந்துட்டு ஆக்சுவலா திறந்த புத்தகத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம தேடி தேடி படிச்சுக்கலாம். அந்த மாதிரிதான் இவங்க. ஸோ எல்லாத்துக்கும் உண்மையா இருப்பாங்க. யார் வேணாலும் அவங்க கிட்ட வந்துட்டு அழகா பழக முடியும். பட் அவங்களுக்கு அந்த ட்ரஸ்டபிள் இல்லை.